அப்படியே பண்ணை மரத்துக்கு துரு துருண்டுது, யாருக்கு சண்டை இழுப்போம்ட்டு அப்படியே வர அப்படியே முடியை தூக்கிட்டு அவர் எதா வம்புழுப்புன்னு பார்க்குற. என்னைக்காவது கைப்பாட்டை வம்புழுக்க போகிற, ஒரு முட்டை முட்டை போகிற, அதோட சரி. அப்போ இந்த பக்கம் தள்ளி வந்துட்டு இருக்கா. என்னங்கடா இன்றைக்கி நல்லா கரையில் அப்படியே கொடி கிடியை மேய விட்டு அப்படியே வருவாங்க. என்னை கேட்டால் கரையில் கூட ஏற்றலாம். இவங்க ரொம்ப ஏற்றணுமே, தேர் இழுத்த மாதிரி இழுக்கணும் வாரு. இந்த வடக்க தான் இவங்க இழுக்கு வர தன்னாலே போதும், ஒரு வண்டி தள்ளாமல் கீர் போடாமல் நடங்க. ம் என்ன தடி ஆத்தா என்னமோ அப்படியே மேயிறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறீங்கடா, ரொம்ப நல்லா வருவீங்கடா. ஹலோ நண்பர்களே, இவங்களை மேலே ஏற்றுறதுக்கு ரொம்ப பெரும்பாடு இருக்குது. ரெண்டு கொடி கிடி கடிக்கணும்னு பார்க்குறேன். ம் அப்படியே போயிட்டு அங்கே போய் கொஞ்சம் இறக்கணும்னு பார்க்குறேன். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி இப்படி போயிட்டு எங்கிட்டா சுற்றுவோம். அப்படி தண்ணி ஓட்டி நடப்பாங்களா? ஏன் கடிச்சிக்கிட்டு ரெண்டு கோரையும் கொடியும் கடிச்சிட்டு வாங்களா? வாங்கடா, தண்ணி ஈரம் இல்லை, வாங்க வாங்க, கடிக்காது, தண்ணிலாம் கடிக்காது. இப்போ எப்பளவோ வரி குதிரை, வரி குதிரைக்கு கால் வந்துருச்சு. ஸ்ப்ரே அடிச்சு விட்ருக்கேன், பார்ப்போம். ஈரம் இல்லாத இடத்து தான் கொடுக்கணும். ம் ஒருத்தரை பார்த்து ஒருத்தன் கடிக்கிறாங்க. அப்படியே நம்ம தண்ணி ஓட்டி போவோம். நான் கச்சா உண்ணாவிரதமா? நான் ஸ்கைப்பால் நண்டே என்ன உண்ணாவிரதமா? கடிங்கிறா. மொஸ்டா கொடி இருக்குது, இந்த அந்த அந்த இந்த கொடி நார்மலாக வளர கொடி அந்த கொடியெலாம் இருக்குது. ஏதாவது ஒன்று கடிச்சிக்கிட்டு அப்படியே போவோம். எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே நல்லா பசுமையாக நல்லா இருக்குது. இதை கடிச்சால இப்போ நல்லா கடிச்சிக்கிறா விரும்பாட்டே. மதியம் ரெண்டு மணிக்கு வரணுங்க, அப்போ தாங்க அந்த கொடிக்கு லாய்க்கு. நேரம் வந்தால் இந்த மேய மாட்டேன் என்கிட்ட மேயிறாங்க பசியில் வந்ததுனால. நிறைஞ்சு அடுத்த வட்டம்லாம் வரும்போது ரெண்டு மணிக்கு வந்து மதியம் அப்படியே அங்கிட்டு சுத்த விட்டு அப்படியே விடணும். அந்த வெயிலுக்கு அதுக்கு இதை ரெண்டை கடிக்க தண்ணியை பக்கத்தில் இருக்க தண்ணியாக குடிக்க அப்போ தான் வகுத்து நப்பணும். அது வரைக்கும் போவோம். பாரு பண்ண மரம் அப்படியே அந்த நாட்டுக்கரலுக்காக ருசி தேடுறா. இன்றைக்கி மரம் கொஞ்ச நேரம் உங்களுக்கு விடாம விட்டுறணும். இங்கே விட்டால் நேரம் வயக்காடு ஊறுறாங்க. அதுதான் இங்கிட்ட விடணும். அந்த கடிக்கிற கைப்பால் அதாங்க மொஸ்டா கொடி. அதெல்லாம் ரொம்ப ரேரு, கிடைக்க மாட்டேங்குது. மழை காட்டில் தான் அதிகமாக கிடைக்கிது. நண்டு போயிட்டா அவரு நடுத்தரு நண்டே, எங்கடா மேலே ஏறுறீங்க? அங்கே என்னடா இருக்குது? ஆ இங்கே மேலே ஏறுறாங்க அவரு. அங்கே என்ன ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது? இந்தா ஹா ஹை ஹை வர்றான். இங்கே என்ன சாமி கும்பிட போறீங்களா? எங்கேருந்து எங்கே எப்படி போகிறாங்க ஒரு நிற்காம. ஹா ஹா ரெண்டு மேய எப்படி நடக்கிறா ஒரு தெனா விட்டு வீம்புக்கு பாருங்க, நல்லா கூட்டி கிடக்குங்க, வேற லெவலில் கொடி கிடக்கு. எல்லாம் மாட்டேன்னு போகிறாங்க. எப்பா இவங்களை மடக்கி போகிறது பெரும்பாடு. இங்கேயும் செந்தட்டி தான் ராவுறாங்க. எங்கேயும் செந்தட்டி ஆனால் அந்த பக்கம் இல்லைங்க. இந்த இருக்குங்க, ஆமாங்க இந்த இருக்குங்க. அதெல்லாம் எப்படி ஆளு மோப்பம் பிடிச்சி வந்துடுவாங்க கரெக்டாக. ஓரத்தில் இதுக்கு ஓரப்புலாம் கடிக்குது சின்ன வாண்டுங்க. தண்ணி இருக்க இருக்க வற்றி போச்சுங்க, எம்பிட்டு வற்றி போச்சு. இந்த மார்கழிக்குள்ளே காலியாயிரும் போல. இந்த அங்கே வந்து நின்றும் போல தண்ணி இந்த அப்படியே ஒரு மாதத்தில் வத்திரும் போல். அப்புறம் இந்த அந்த அந்த பள்ளத்தில் மட்டும்தான் தை மாதம் வரைக்கும் ஓட்டணும் போல். ரொம்ப கம்மி. இப்போலாம் தண்ணி எவனும் குடிக்க மாட்டாங்க. அப்புறம் தை மாதம் மாசி மாதம் தண்ணியை தேடுவாங்க. இப்போலாம் தண்ணி ஒத்த போட்டு தொட்டு பார்க்க மாட்டாங்க. நேற்று ஈண்ட குட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்களா, நம்ம சிலுக்கு குட்டி நல்லா தான் இருக்குது. அது போக நம்ம அந்த ஜெசிகா குட்டியும் இதாக இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் குறமாத்த குட்டி தாங்க, இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கணும். எப்படியோ ஈன்றுச்சு. என்ன செய்ய இருந்தாலும் பத்திரமா வீட்டுக்குள்ளே பனிக்கு படாமல் வீட்டில் உள் வீட்டில் வச்சுருக்கோம். அப்படி தான் வச்சு பால் வந்து சங்கில் தான் கொடுத்துருக்கோம் தாய்ப்பாலவே.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஒரு வாரம் கழிச்சு. ஏறுங்க இது மேலே, இதில் தான் நல்லா கொடி கிடக்கு. இதில் தான் விடக்கூடாது, இங்கிட்ட தண்ணி கிடையாது, அப்படியே ஏற்றிட வேண்டியதான். மரட்டை அப்படியே வர்றாங்க. ஏறு ஒவ்வொருத்தனா மேலே ஏறுங்க. அப்படியே வர வர ஒவ்வொருத்தனை பார்த்து இப்போ தாங்க கொடியை அடிக்கிறாங்க. இதில் தாங்க நல்லா கொடி இருக்குது. ஒரு இரு நிமிஷம் நின்றாலே முன் பசிக்கு அரை உயரம் நிற்பிடலாம். இந்த கோரை என்ன உங்களுக்கு அப்படியே தங்கம், அந்த கோரையை பிடிச்சி இந்த வாட்டு வாட்டுறீங்களா? ஏன்டா நல்லா மொஸ்த கொடி இருக்குது. இதெல்லாம் வளரல, இந்த விட்டு முள் வெட்டினதுக்கும் நல்லா வளர்ந்துருச்சுங்க. தின்னவனான்றாங்க. இந்த ஆனால் பரவாயில்ல, எங்கே இருக்கு நம்ம அந்த ஜப்பான் ரெண்டு ஜப்பான் நல்லா தின்னுதுங்க. நான் கூட எப்படி நினச்சேன், சின்ன குட்டிகள் தான் என்கிட்ட தேடுறாங்க, பெருசு எல்லாத்துக்கும் வேணாம் போல். அங்கே ஒரு ஐயனார் கோயில் இருக்கும், அந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க ஸ்பாட்டுக்கு. இனி இதுக்கு எங்கிட்டு போனோம்னா அவ்வளோ, அது ஒரு தனி ஸ்பாட்டு வடக்க. இதுலேருந்து நடு சென்டர் கேமா கிட்ட க இதுலேருந்து நடு சென்டர் கம்மாய் கிட்ட வந்தாச்சுங்க. இதுலேருந்து அப்படியே ஒரு கோடு ஓட்டோம்னா இங்கிட்டிருந்து தெக்க, இது வடக்க, அப்படியே பிரிஞ்சு போயிடும். நம்ம இன்றைக்கி வடக்க இதுக்கப்புறம் அங்கிட்டு போவேணாம், இதுவே என்ன அப்புறம் நம்ம கடையில் மேய மாட்டாங்க. நான் அப்படியே கம்மா பக்கம் அண்டே என்ன பிளான் வச்சுருக்கேன், எங்கிட்டு போகலாம்டே? நீ ஒரு பிளான் போடுவ, நான் ஒரு பிளான் போட்டால் நீ ஒரு பிளான் போடுவ. கிரேசி அதை விட தங்க போகிற அவ அதை விட. மடையை பாருங்க எப்படி போன வருஷம் க்ளீனாக இருந்துச்சு, இந்த வருஷம் பாருங்க அப்படியே புல் முளைச்சி மறுபடியும் நூறு நாள் வேலை திட்டம் பண்ணாங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப அந்த அளவுக்கு முள் நல்லா வளரல, காஞ்ச மிளகாலாம் தீ வச்சா சரியாக போகும். அப்படியே என்னத்தையும் சுத்தப்படுத்தி இருந்தால் மடை நல்லா இருக்குங்க, இல்லாட்டி வெட்டியாக போயிருக்கு. எப்படி இருந்த மடை வெள்ளைக்காரன் கட்டி கொடுத்துட்டு போனது இன்னும் அப்படியே தான் அங்கே இருக்குது, எந்த வித மாற்றமே இல்லை. அப்படியே அந்த சிமெண்ட்டு பழைய இது அப்படியே அவனோட ஸ்ட்ராங் அப்படியே தெரியுது வெள்ளைக்காரன். நம்ம பையன் கூட இன்னும் அந்த இதில் பூசாமல் அப்படியே விட்டது கிடக்கு. இங்கே எங்கே போகிற, உள்ளே விழுந்துடாத நீ பாட்டுக்கு, முள்ளாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது, உள்ளே புதர் வேற, மோந்து பார்த்துக்கிட்டே போகிற என்னதுண்டு அது என்ன இருக்குது, வா அப்படியே திரும்ப வா போதும். அப்படியே என்ன கம்மாக்குள்ளே திரும்புவோம். என்ன ஸ்கைப்பாலே அங்கங்கே போகிற, சாமி கும்பிட போறியா? ஐநா சாமி கும்பிட வா வா. புரட்டாசி மாதம் கும்பிட்டாங்க, திருப்பி வந்துரு. அங்கங்கே ஏறுற பெசல்லாம் அங்கிட்டு இறங்கி அப்படியே வாழை மரத்தை திங்கிறது. அங்கிட்டு ஒரு வாழை மரம் இருக்குது, கண்ணில் பார்த்தா சோலி முடிஞ்சு. இங்கிட்டு வாங்க. ஏ ஸ்கைப்பாலே நமக்கு என்ன அங்கே சோழி? ஆ அம்மா சாமி கும்பிட போகிறோமா? எதுக்கு சும்மா இருக்க மாட்டேன்றது நீ ஏன் கையால் வச்சுக்கிட்டு எப்படினாலும் வயசான காலத்தில் அந்த ஒரு சேட்டை இன்னும் குறைய மாட்டேங்குது. எவ்வளோ பெரிய கரையாக இருந்துச்சு, அப்படியே பாதி இடிச்சிட்டாங்க. தண்ணி வைகை தண்ணி வந்ததில் அப்படியே இடித்து பாதிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் அந்த மீனுக்காக கட்டி வச்சுருந்தாங்க. மழை காலத்தில் இதில் கரை நல்லா இருந்துச்சுன்னா அழகாக அப்படியே ஆடுல கொண்டு வந்து அப்படியே அந்த பக்கம் அம்மாக்களை கொண்டு போயிடலாம். நல்லா ஒரு ஆள் மட்டத்தில் இருக்குங்க. இந்த தூரத்தில் இப்போ தான் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு செம்பரி ஆடு இன்றைக்கி லேட்டாக பற்றி வராங்க. இன்றைக்கி நம்ம தான் கொஞ்சம் முந்திட்டோம் போல். நிறைய கட்டிட்டாங்க, வேலையை காட்டிட்டாங்க பார்த்தீங்களா. கரெக்டாக வந்தோடனே அந்த நெத்து பறக்க ஞாபகத்துக்கு போயிடுச்சு. சிம்ம கருவல் நெத்து, நாட்டு கருவல் நெத்துக்கு அதுக்கு தான் பயவில் கம்மாக்குள்ளே இறக்காமல் கொண்டு போகிறது. கொஞ்சம் நேரம் மேய விட்டது கொஞ்சம் நீ கொஞ்சம் பாரு நப்பிட்டான். நம்ம போய் எங்கே மரத்தில் மட்டையானாலும் சரித்தான் அவங்க. ஆ பண்ணை மரம் குரூப் பார்க்குது, எந்த மரத்தை பிடிப்போம்னு பார்க்குறாங்க. அது கொடியாடு கொடியாடு புத்தியை கரெக்டாக கடுது பார்த்தீங்களா. கரையில் இருக்க அந்த பச்சை பசேன்ற அந்த கொடியை கடிச்சிட்டு இந்த கராயை கடிப்பாங்களா அவங்க? ஒருத்த கூட தலை நம்ம குனிய மாட்டாங்க. ஏன்னா மரத்தை பார்த்து நிற்பாங்க. நிற்கட்டும், என்ன அவங்களுக்கு என்ன வகுறு ஏதோ குறையா இருக்க போப்பதா. சரி நம்ம இன்னைக்கு எங்கிட்டு இன்னும் வடக்க போகலாம். இவங்க இப்பயே மேற்கு திரும்பிட்டாங்களே. அத்தே அம்னியாத்தா ஓட முடியல, எப்படி இருந்து யாரோ கண்ணு வச்சுட்டாங்க. அம்னியாத்தா வா முடியா எங்கிட்டு உனக்கு இலையை கொடுக்குறேன். இல்லை என்ன ஒரு இலை கூட நல்லா இல்லை, எல்லாமே புழு அடிச்சு தான் நிற்கிது. இந்த அம்னியாத்தா இங்கிட்டு வர்ற இத்தனை ஒரு அக்னி உனக்கு வேணுமா? அக்னி என்னமோ புதுசாக வந்திருக்க அன்னைக்கு. அக்னி இந்தா ஆ அவள் எப்படி ஆள் இருந்தா கோகோ நீ தின்னு. என்னங்க ஒத்த புல்லு இல்லையாங்க? இதை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம கோடையில் பட்டேரை கூட கடிக்க கூட தொகுதி இல்லாமல் போச்சு. வெறும் மண்ணு தான் இருக்க போப்பது. பாருங்க பின்னாடி ஒன்றுமே இல்லைங்க. அப்படியே அந்த ஈரம் இருக்குது. மாடு அப்படியே அடுத்தடுத்து மேய ஆடு மாடு மேயிறோமா. இந்த இது ஒரு வாரம் அந்த பக்கம் வரக்கூடாது. மழை பெஞ்சதுல நல்லா வளர்ந்துருக்குங்க. ஒத்த பொட்டு இல்லைங்க சார். இந்த வட்டம் போச்சு வடக்கெல்லாம் ஒத்த பொட்டு பட்டர் பார்க்க முடியாது. இந்த மரத்தை பிடிச்சிங்களா? இந்த மரத்தில் என்ன இருக்குது நிழல்? எந்த ஆடு நிற்க முடியாதுங்க. என்னடா இருக்குது தரைய தரையெல்லாம் கூட்டிக்கிருக்கீங்க. அங்கே எங்கடா போகிறீங்க? அங்கே ஈரம், அங்கிட்டலாம் போவேணாம். சவுக்கு ஏரியா பக்கமே கால் வைக்கக்கூடாது. அப்படியே திரும்புங்க, தெக்க போவோம். தெக்க ஓடு ஓடு ஓடு, திரும்பி தெக்க போவீங்களா? தோ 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 பார்க்குறா. அப்படி ஆத்தடி ஆத்த எப்படி ஆத்து ரெட்டை சொல்லிய அவளா ட்ரைனிங் எடுத்து கற்றுக்கிட்டாங்க பாருங்க. ஆத்தாடி ஆத்தா எப்படி இருக்கணும், எப்படி நிற்கிறா பார்த்தீங்களா? அப்படி நிற்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு பத்து செகண்ட் ஒம்பது செகண்ட் நின்றுப்பா. ரெட்டை சொல்லியே நீ வேறு லெவலு, உனக்கெல்லாம் நீ ஏன் ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட? என்ன வேணுமா கேளு, வாய் திறந்து கேளு. என்ன ரெட்டை சொல்லி வா கோகோ வாக்குறா அவரு. நீ பார்த்துக்கிட்டே இரு, திங்காத. இப்போ எப்படி எக்கு போட்டு எப்படி தின்றா? பொழைக்க தெரிஞ்சா உள்ள தங்கம்னு வருது. இது அதை விட ஜூலியம்மாளை எக்கு போட தெரியாது பயவுள்ள. பார்க்கத்தான் கொடியாடு ஒரு சின்னத்தில் எக்கு போடுவா, இவ்வளோ மாதிரி எக்கு போடுவா பாரு, எப்படி எக்கு போடுறா அவரு. தோ தோ கருவாச்சி கருவாச்சி போடுவேன். இதுக்கு சண்டை விடு விடு விடு. பார்க்குற கருவாச்சி முடியுமா நம்மளாலாண்டு. ம் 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 பார்த்துட்டா. தோ தோ ம் எப்படி எப்படி இவன் நல்லா பணம் மரம் கணக்கா இவளும் அப்படித்தான் கரெக்டாக அந்த காலை கரெக்டாக அந்த முள்ளு பார்த்து கோத்துருவா. நான் நேற்றே சொன்னேன்ல, அந்த குட்டி போடும்போது மூணு குட்டி கரை குட்டி போட்டுருச்சு. நம்ம கரடி எலி அது போக மொசக்குட்டி. ஆனால் கரடிக்கு தான் புல்ல இருக்குது, அந்த மொத புள்ள. மீதி ரெண்டுக்கு எலிக்கு புல்லை வித்தாச்சு. மொசக்குட்டிக்கு அந்த போத அவன் பெரிய ஆள் ஆகிட்டான். அது ப மொத புள்ள அவ இந்த கரைக்குட்டி போட்டதுனால கரடி இப்போ இருக்க அந்த இந்த பிள்ளைய அப்படியே புள்ளம்பூத்தி வளர்க்குறாங்க, பால் கொடுக்குறாங்க அதிசயமாக. பாருங்க எப்படி பக்கத்தில் ஒட்டி அவள் எந்திரிச்சாதான் எந்திரிப்பேன்டு பக்கத்தில் அவன் பால் கொடுக்குறா. அவர் எல்லா ஆடும் போயிடுச்சு. உன் மகன் என்னன்னு தூங்கிட்டா, எந்திரிச்சாதான் எந்திரிப்பேன்டு கரடியே. அந்த பிள்ளை மொதல் அவ்வளோ பாசமாக இல்லை, வளர்க்கவே இல்லை. இப்போ பாசம் கொடுத்து வளர்த்துக்கிருக்கா, பால் கொடுத்து. உனக்கு கிடைச்ச லக்கடியே என்கிட்ட பாலை குடிச்சு தேத்திக்க. அப்படியே இந்த பிள்ளைய தாங்கி தாங்கி அப்படியே நடக்கும்போது வீட்டிலேருந்து வரும்போதெல்லாம் பிள்ளை முன்னாடி விட்டு நடக்கிறா. தூக்கிட்டேன்னு வச்சுக்க கத்திக்கு ஓடுவா. இப்போ மட்டும் பாருங்க பார்க்குறா அவரு கலா களவாண்டு போயிடுவானே நம்ம பிள்ளையேண்டு. கொஞ்சம் விட்டா தூக்கிட்டு ஓடிடுவேன். அப்படித்தான். ஏத்தே இந்த சவத்தியா இந்த சவத்தியா முன்னாடியே வந்துடுவா. அத்தை பாருங்க இன்னும் பால் கொடுத்த பாரு. பாலில் பால் இருக்குங்க, ஆனால் பால் வருது. இன்னும் ஒரு ஒரு மாதம் கிட்ட அவ்வளோ கூட இருபது நாள் கிட்ட இருந்தால் குட்டி நல்லா போட்டுறது டைம். அது என்கிட்ட பா இவ்வளோ கிடச்ச லக்கு பாலை குடிச்சு திருறா எங்கிட்ட. சரி எங்கிட்டாவது இவ்வளோவது கொஞ்சம் தேறிக்கிட்டோம். அந்த குட்டி கிடச்ச லக்குங்க தேர்ந்துருவா கொஞ்சம். இந்த பால் குடித்தாலே இந்த பச்சை மேயிறதுக்கு பால் ஊறுறதுக்கு இது ஒரு பக்கம் மேயிறதுக்கு தேர்ந்துக்கிறோம். கரடி உனக்கு கிடச்ச தண்டனை. இந்த பிள்ளைய மொதல் பிள்ளை நல்லா வளர்த்துருந்தா இந்நேரம் இந்த இந்த அளவு வளர்ந்துருப்பா, பயம் இல்லை அம்மனியை தாண்டி வளர்ந்துருப்பா. அப்போ பால் கொடுக்காம இப்போ பிடிச்சி அத்தே தாங்குற என் புள்ள என் தங்கம்ண்டு. திரிசா எல்லாத்தையும் கூப்பிடு, வாங்க போவோம். போய் ரெண்டு கொடியை கிடியாக கடிப்போம். நம்ம கம்மாக்குள்ள ஒரு மேட்ச் இருந்தா நேராக எப்பயும் விடுவோம், நாங்கள் விடுவோம். என்னங்க வடக்கு பக்கம் எப்பயுமே கட்டு மாடு அப்படியே நிறையா இருக்கும். இன்றைக்கி ஒன்றை கூட காணோம். நம்ம வரும்போது ஒரு ஈக்காக்க கூட காணோங்க. அது போக வெள்ளாடு நிறையா இருக்கும், செம்பரியாடு கூட அங்கே மேயுது. ஒரே ஒரு வெள்ளாடு குரூப் அங்கிட்டு மேயிறாப்புல. நம்ம மட்டும் தான் இருக்கோம். ஒரு ஈக்காக கூட இல்லைங்க. அதிசயமாக இருக்குது. எங்கிட்ட நமக்கு தெரியாம மக்காச்சோளங்கன்னு அறுவடை ஸ்டார்ட் ஆயிடுச்சா? உள்ளே போயிட்டாங்களே காட்டு மேய்ச்சலுக்கு. ஒன்றும் ஒருத்த ஆள் கூட இல்லைங்க. அப்படியே அமைதியாக இருக்குது. என்ன ஒரு மயான அமைதி. ஆ போவா, அப்படியே அப்படியே ஒரு ரவுண்டு நேராக போய் அந்த ஊரினியை தொடுவோம். பூச்சி எங்கே போகிற? அங்கிட்டு வேணா நம்ம மேற்க போவோம். வா மறு மரத்தை போயின்னு பார்க்குறாங்க. நேராக அங்கிட்டு போவோம். அவரோட அங்கிட்டு போகுது. இல்லை பூச்சி மானே, உங்கள் அம்மா மறந்துட்டு போலடா. தனியாக வந்துட்டேன். அங்கே தங்கச்சியை விட்டுட்டேன். அவனை தனியாக மேய்ஞ்சி பழகிட்டேன். வேறு வழியில் வகுத்த நப்பன்மை தான் வரடி. என்ன மூணு பேர் இங்கே வந்து நின்றுக்கிட்டீங்க? ஏ கச்சா கச்சா இங்கே வர்றி கச்சா. ம் தானே பார்த்தேன், கூப்பிடாமலே காது கேட்குது. என்ன வெயில் அடிக்குதா? இதெல்லாம் ஒரு வெயிலா? இன்னும் வெயில் காலமே வரல. போய் ரெஸ்ட் எடுங்க. ஒரு நல்லா குளுக்குளுன்னு இருக்குது. நண்டே நீலாம் கொஞ்சம் நான் மட்டை ஆகு நண்டே. என்னாண்டு எப்போ பார்த்தா நெத்து நித்துண்டு மரத்தவே பார்த்துக்கிருக்க. நான் என்னமோ பண்ணுறேன்ட்டு நம்ம நண்டு இவங்க மூணு பேர் ஏதோ பார்க்குறாங்க. இப்போ பாருங்கவேன். நண்டு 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 வரையா? வா நண்டு. பயப்படுறா, பயப்படாத நண்டு, பயப்படாத நண்டு. என் பின்னாடியே வராங்க. என்னமோ விளாட்றேன்னு நினைக்கிறேங்க. என்ன நண்டு? வே அத்து முட்டியே விட்டான். மோசமாக முட்டை பார்த்தியா? தடி ஆத்தா சென்னை குட்டினா வகுத்துல முட்டிருப்பான். ஏன் அப்படி இருக்க பர்ற? தடி ஆத்தா பலியாக போயிருங்க. நேற்று இந்த முள்ளுக்குள்ளே தாங்க சுற்றுறேன், இப்படியே போகிறேன், அங்கிட்டு சுற்றுறேன், அங்கே வரைக்கும் போகிறேன். ஆத்தடியா தவிச்சு போனேங்க நேற்று ஒரு ஒரு மணி நேரம் மேலேங்க. எனக்கு கால் ஒழிச்சு போச்சு. சரி எங்கடா குட்டி போட்டான் தெரிஞ்சு வச்சு சரி விடு கடந்துட்டு போகிறா. ஆடெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து கூட நான் அப்புறம் வந்து கூட ஆறு மணிக்கு பார்த்துக்கணும்னு நினச்சேன். நான் கத்துறேன் கத்த அந்த முள்ளுக்குள்ளே பக்கத்துலேயே இருக்கா. சத்தம் போட்டு கத்த மாட்டா செசிக்கான்ற கத்தவே மாட்டாங்க. அப்படியே சைலண்ட்டாக கத்துவா. குரலே அப்படித்தான். நான் அந்த குட்டி சவுண்டை கேட்டு யதார்த்தமாக உள்ளே போய் பார்க்கும்போது ஆஹா ரைட்டே பார்க்குறேன். நல்லா உள்ளே போய் நல்லா ஒரு சரியான இடத்துல போய் குட்டியை போட்டு வச்சு பாவாடு பேசாமல் மேய்ச்சிக்கிட்டே இருந்திருக்கான். எப்படியும் நம்ம வாத்தியார் வருவே இல்லை, அப்புறம் எதுக்கு நம்ம சத்தம் போட்டு நினச்சிட்டா. பைபிள் என்கிட்ட கண்டுபிடிச்சேன். நேற்று அதே போல் ஒரு ஆள் நம்ம கூட மேய்க்கிறவர் அவர் ஒரு கடா குட்டி அங்கே விட்டு வந்துட்டார். அப்புறம் போய் ஆடெல்லாம் விட்டுட்டு ஆறு மணிக்கு மேலே தூக்கிட்டு வந்தார். இதெல்லாம் வாரம் வாரம் டெய்லி எல்லோரும் அப்படித்தான். ஒரு ஒரு ஆடு அந்த காண வந்து நடக்காமல் இருக்கும். ஆடை விட்டுட்டு வந்து அப்புறம் முள்ளுக்குள்ளே படுத்து கிடக்கும். அப்புறம் தூக்கிட்டு வருவாங்க. நைட்டு ஏழு மணி போல் லைட் அடிச்சு போய் தூக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஏகப்பட்ட ஆடை தூக்கிடுவாங்க. இந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு ஆடுங்க கம்மாக்களை விட்டு விட்டு ஏழு மணிக்கு ஏழரைக்கு எட்டு மணிக்கெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ நாய் இந்த வட்டம் என்னமோ தெரில, அந்த நாயெல்லாம் அப்போ வரல. அந்த முள்ளுக்குள்ளே சுற்றி சுற்றிக்குள்ளே பத்திரமா படுத்துக்கிறோம். லைட் அடித்து கத்துவாங்க. கத்துனேன் அப்படியே அந்த அந்த கத்துற சவுண்டை கட்டனே சரி நம்ம ஓனர் தான் வந்துக்கானே தூக்கிட்டு போயிடுவாங்க. பையவோல தனியாக வந்ததுலேருந்து ஸ்கைப்பால் மகன் தனியாக இருந்தா அங்கே மேய்ஞ்சிக்கிருக்கான். இருக்கான் பாருங்க உள்ளே தனியாக பாட்டுக்கு நம்ம மேய்ஞ்சிக்க. என்னடா ரொம்ப மெயிரான இன்ட்ரெஸ்டா? என்னடா மெயிரு என்னமோ இலையை கடிக்கிறாங்க, அதிசயமாக இருக்குது. பரவாயில்லடா, ட்ரைனிங் அம்மா கொடுத்துட்டா போல, கொடியை கடிக்கிறாங்க, பரவாயில்ல. அம்மா இந்த வர அவன் ஊர் சுற்றிட்டு வர்றா. தாயும் பிள்ளைய ஊர் சுற்றி வந்துட்டீங்களா? நீயும் உங்கள் அம்மாவை கருவாச்சி வர வர முட்டுது. அப்படியே ரெண்டு பேர்த்து கொம்பு போரு ஷார்ப்பாக இருக்குது. இருக்கிறாலாம் முட்டி வீசிடுவீங்க பறக்கலை. ஆ என்ன தேடுறீங்க? நீ உன்னை உன்னையும் சேர்த்துட்டாங்களா குச்சியம்மா நீமா? நம்ம வரி குதிரையை வேற அந்த இதுக்கிட்ட விட்டுட்டு வந்து பயவுல அந்த நிழலில் படுத்து கிடந்தா நடக்க மாட்டாப்லே இருந்தா வர்றாளா என்னான்னு தெரில. வர பாட்டி வைப்போம், விட்ட மூர்னிகளை ஓடிடுவாங்க. ஓடு முத்தலை உள்ளே போங்க கருவச்சி, உள்ளே போய் எல்லாரும் ஒரு கொடி கிடி அடிப்பீங்களா? ஓடு உள்ள. இப்போ எப்படி எக்கு போட்டு தின்னுக்கு இருக்கா? ஊரு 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 உள்ளே போய் பார்ப்போக்கா. சரி ஆத்தா சரியான பதறா இருக்குது, ஈரமாக இருக்கு என்னன்னு தெரில. ஆனால் சரியான பதருங்க. உள்ளே பாம்பு கீம்பு அந்த எப்படி உள்ளே வராங்க? தெரியாத உள்ளே போயிட்டாங்க, இந்த போயிட்டாங்க. வரு போதா முடிய போகிற வாடா. வா கருப்பட்டியே வா, ஓடி ஓடியே நீங்கள் தான் கடைசியா வராரு. வாடா திருசா மகனே, ஊர உள்ள ஊற. டேய் அன்னைக்கு இதில் தப்பா பண்ணேன் பை விழுந்தா இந்த மரத்தில் இதில் தான் பை உள்ள அப்படியே காது மாட்டி கத்தி குமிச்சான். தண்ணி குறைஞ்ச வச்சுக்க, ரொம்ப தண்ணி இருந்துச்சு இருக்க வற்றி போச்சு. இந்த கிணறு தண்ணியும் வற்றி போச்சுங்க, தண்ணி வற்றி போச்சுங்க. எம்புட்டு இருந்துச்சு தடி ஆத்த த எம்புட்டு அளவு பூமி சூடாக இருக்குது, ஒன்றையுமே காணுமே, அப்படியே வற்றி போச்சு எல்லாமே. குட்ரா பூந்து போகிற உருமாண்டியே, நீ மட்டும் தானே வர்ற? எங்கடா வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரைக்கும் வரலா? கோகோ வருது, அடுத்தாரு வர்றா, அவ்வளோதான் வரீங்களா? பாதி வர காணோம்டா. இங்கே போனாங்க எங்கிட்டோ ஸ்கைப்பால் விட்டுட்டு வந்துட்டேங்க. கத்திக்கிருக்கா பைபிள். நீ சுற்றுட்டு கொஞ்ச நேரம் ஊரே ஒரு சுற்று சுற்றுனா தான் பைபிள் என்ன முந்தா நாள் சுற்ற விட்டாங்க. அவள் தான் சுற்ற விட்டா, இன்றைக்கி அவள் சுற்றுட்டோம் அதான் இருக்கா. ஏய் ஸ்கைப்பாலே, பைபிள் எங்கிட்ட ஓடி போச்சா? ஸ்கைப்பாலே வந்துட்டியா? எங்கிட்ட ஆளை காண சவுண்டு மட்டும் கேட்குது. இந்த வர்றா பைபிள். என்ன ஊர் சு ஊர் நீ சுற்றி நல்லா நல்லா தேவை உனக்கு, எங்கிட்டாவது போகிறது நெத்து பறக்க போ, நேராக ஊர் நீங்கள போ. இப்படித்தான் அந்த கொக்கு பின்னாடியே திரிஞ்சுக்கிருச்சு. நறுக்குன்னு நம்ம மாடு மிதிச்சு பாருங்க. இப்போ போன வாரம் நல்லா கூட நல்லா மிதிச்சிச்சு. அந்த கொக்கோட கால் உடஞ்சிருக்கேன். லேசாக இருக்கும் கொக்கோட காலெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப லேசாக இருக்கும். நான் கூட பார்த்தேன் காலை ஒடிச்சு விட்டா போலன்னு நினச்சிக்கேன். லைட்டாக அந்த விரலை பார்த்து மிதிச்சிருக்குங்க. அது கொத்துது நச்சு நச்சுன்னு பயப்புல. அந்த கண்ணை கொத்த தெரிச்சு, கண்ணெல்லாம் கொத்தலை பயம் இல்லை. கண்ணை கொத்திருந்துச்சுன்னா எங்கள் ஆடு டப்புன்னு முட்டியிருக்கும். உனக்கு நெத்து வேணும் மனிஷா, நீ மட்டும் வர்ற தெனா விட்டு வந்துட்டான். சவுண்டை கேட்டு வந்துட்டான். ரெண்டு தட்டுற சவுண்டை கேட்டாலே பறந்துக்கு வர ஆளுக்கு. இந்த ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்க. இந்த இருக்கு ஒரு, இங்கே ஒன்று இருக்கு ஒரு, இந்தா இந்த இருக்கு ஒரு, இந்தா தூக்கி போடுறேன். நல்லா பாரு எடுத்துக்க. அதனாட்டே நீ புள்ளத்தாச்சி புள்ள ரெண்டு மூணு எடுத்துக்க. ஒன்றுக்கு மைக் செட் மாய்க்காவா. அவங்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க. பாவி வர வர்றா கரெக்டாக மோப்பு முடிச்சு வந்துடுறாங்க. ம் கண்ணு தெரியலையா தின்னு. நேற்று ரோசக்கார ரோசியா உங்கள் அக்கா சிலுக்கு குட்டி போட போகிறலாம் கத்துனோன்னே இப்படி என்ன உசுரை கொடுத்து பாசத்தில் கத்துன ரோசியா. பரவாயில்ல, உங்கள் ஃபேமிலின்னு மட்டும் கரெக்டாக இருக்கீங்க பாசம், மற்ற ஆள் மட்டும் பாசம் கிடையாது. தவறா அவர் இவ மக தான். ஆனால் இவ கத்த மாட்டேன்றவ கண்டுக்கல, அவாடு பேசாமே திருறா. பிள்ளைலாம் நான் சேர்த்து வச்சுக்கிருவா, நைட்டு முட்ட மாட்டேன், மற்ற நேரத்தில் கிட்ட வர மாட்டேன். நாளையிலேருந்து மாசப்பரப்பு மார்கழி ஆரம்பிக்க போது, ஸ்டார்ட் ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் மார்கழி முப்பது வரைக்கும் பனி சொன்னால் நம்ப மாட்டீங்க, எல்லா இடத்துலையும் உங்களுக்கே தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லாமே எக்கத்து ஃபுல்லாக பனி வர போகுதுங்க. மார்கழி எப்படின்டா தை தர குளிர போகுது, மாசி மச்சு குளிரும். இப்படியே போனால் தெரியாத்தம் கொட்டத்தில் படுத்துருக்குங்க, அப்படியே தண்ணி அவ்வளோத்துக்கு இருக்குது. நானும் போர்வை கொடுத்து பார்க்குறேன், ஒரு மணிக்கெல்லாம் நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் போர்வெல்லாம் நினச்சி போகுது, போர்வையே தொட முடியல அந்த அளவுக்கு இருங்க. ஆடெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி ஒட்டி அப்படியே. ஆனால் கொசு கடிக்கல, ஒத் கொசு ஒத்த போட்டு கடிக்கல, கடிக்கும் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் கடிக்கும். அதுக்கப்புறம் கொசு கடிக்காது. அதுக்கப்புறம் பனி விழுகுமே விழுகுமே அப்படியே நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பார்க்குறேன், ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஒட்டி ஒட்டி பசாமல் படுத்திருக்காங்க. குளிருது. ஆனால் பனி நானும் சுற்றி அடைச்சிருக்கேன், இருந்தாலும் எப்படினாலும் பனி விழுகிறது விழுகுதாங்க. நான் குட்டியம்மா பாபி வாங்க ஓடியா பருத்தி காட்டுக்குள்ளே ஒரு ரவுண்டு போமா. நல்லா அரிசி குலை கொஞ்சம் நல்லா வாடின ஸ்டேஜில் இருக்குது, பசங்க கடிப்பாங்க, வாடி போச்சு. அது போக இந்த அந்த ஒட்டுப்புழு குலை கொஞ்சம் சும்மா நல்லா இருக்குங்க, பார்த்தீங்களா லைட்டாக வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த பக்கம் உழுதுட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி நல்லா சுத்தமாக இருக்கா இருங்க கிட்ட காட்டுறேன். அப்படியே ரோட்டி போட்டு எல்லாத்தையும் ஒன்று விடாமல் உழுதுட்டாங்க. புல்லெல்லாம் காஞ்சி வச்சுக்க, நல்லா காஞ்சிருச்சு. நான் பாருங்க, நான் அடுத்து மாசி மாதம்னு நினைக்கிறேன் பருத்தி போட போகிறாங்க. ஏ நண்டே எல்லாம் பருத்தி காட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்கல நீ போடு நண்டே உள்ளே அங்கே திருத்தியில் இருக்கும் ஓ உள்ளே போடு. இந்த போய் அவங்க நல்லா உள்ள அங்கே போயிட்டாங்க, நடுக்காட்டு வரைக்கும் உள்ளே போயிட்டாங்க. ஒரு குரூப்பு அந்த பக்கம் வராங்க வடக்க, ஒரு குரூப்பு சென்டரில் வராங்க, ஒரு குரூப்பு தெற்க வராங்க. நான் இன்னும் வெளியே தான் இருக்கேன், இன்னும் உள்ளே போல. நம்ம பழுது மட்டும் வந்திருந்தா ஆறா அவங்க கிறுக்கு பாய்ங்க, வாங்கடா புது பருத்திக்கு போக முடியாது, அங்கே நல்லா இருக்கிற நேரம் இழுத்து போயிருப்பாங்க. அங்கே கூட்டு போய் தித்தியால தின்னுக்கிருக்காங்க கிறுக்கு பையன்ட்டு. நானும் கூட்டு போய் சம்பவம் பண்ணியிருப்பேன். பையனோட லீவு பருத்தி காட்டு நானும் போடலையா, அப்படியே படுத்து கிடக்கா. மருந்து ஓட்டுறக்கே கொஞ்சம் நடக்கிறான். அரிசி தாங்க தின்றாங்க, நல்லா வாடி போச்சு. வாடினாத்தான் ருசி நல்லா தெரியும். இதில் ஒன்றும் இல்லை, உழுதாச்சு. என்ன பழைய ஞாபகத்திலே தெரிய வரைக்கும் வா இங்கிட்டு வா, எதுக்கு உழவு கட்டிக்கல, நீ சும்மாவே நடக்க மாட்டேன்ற, இதிலே நின்று மேய்ஞ்சிட்டு அவங்களே திரும்பிட்டாங்க. அஞ்சு மணி ஆனோடனே சரி எதுக்கு போகுது வாங்க வீட்டுக்கு போகணும்னு கிளம்பிட்டாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த பருத்தி காட்டோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா வெயில் சரியான அடி அடிச்சுக்கிருக்கு இவங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு இது ஒரு காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே அடிச்சு நல்லா அடிச்சுக்கேன். அப்போ அடிக்காமல் வெம்பா பஞ்சிக்கிடுச்சு, இப்போ அடி அடிச்சுக்கிடுச்சு. சரி எப்போ அடிச்சாருன்னா பசங்களுக்கு கொஞ்சம் சூடு ஏற்றுற மாதிரி இருக்கும். அவங்க நிற்க மாட்டாங்க. தண்ணி வர மதியம் சரியாக குடிக்கல, நேராக வீட்டில் விடணும். அதனால் அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டுக்க, லைக் தட்டுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை நான் சந்திக்குவா. நான் அப்படியே போனால் பக்கத்தூர் தான் போகணும், அவங்க நமக்கு போகிறாங்க. சரி டாடா பாய். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்க வரை நான் உங்கள் வைரம் வரட்டா. See you, tata bye. Cocoa Korea வா போவோம்.